தேவேந்திர குல வேளாளர்களுக்கு சொல்றேன், நீங்களும் இதோடு நிறுத்திக் கொள்ளுங்கள். immanuel Sekaran தேசிய தலைவரும் அல்ல, immanuel சேகரனுக்கும் இந்திய சுதந்திர போராட்டத்துக்கு ஒரு தொடர்பும் அல்ல. அந்த மாவீரனுடைய வரலாற்றை நீங்கள் மறைக்க முற்படாதீர்கள். அவன் ஒரு சமூக விடுதலை போராளி, அவன் ஒரு சமூக நிகர்மை போராளி, அவன் சமூக உரிமை போராளி. விடுதலை போராட்டத்தில் வந்து பரமக்குடியில சாகல தம்பி, பதிவு செஞ்சுக்கோ. விடுதலை போராட்டத்தை சாகல, சாதிய ஆதிக்கத்தை, அடாவடித்தனத்தை, அகம்பாவத்தை எதிர்த்து நின்று தகர்த்தெறிந்த ஒரு மாபெரும் மாவீரனை, அவனுடைய வரலாற்றை கொச்சைப்படுத்துகிற வேலையை ஊடகங்களும் சரி உறவுகளும் சரி கைவிடு.
immanuel Sekaran என்று அழைக்கப்படுகிறது தற்போது immanuel தான் அவர் பேரு. இது வரைக்கும் அந்த பீஸ் கான்பரன்ஸ் ஒரு நாளை தவிர்த்து, ரெண்டு நாள் கழிச்சு வெட்டி கொல்லப்பட்ட நாளை தவிர்த்து immanuel சேகரனோட வரலாறு யாராவது பேச முடியுமா? யாருக்காவது தெரியுமா? seeman வேகமா சொல்றாரு, எங்க தாத்தா முத்துராமலிங்க தாத்தா முத்துராமலிங்க தேவரை சொல்றதே தப்பு. முத்துராமலிங்க தேவர் வந்து மக்கள் சொத்து, அவரை தலைவரா வணங்கலாம், இல்ல அவரை தெய்வமா நினைக்கலாம். தாத்தான்னு சொல்றதுக்கு seeman செருப்பை கட்டி அடிக்கணும். முத்துராமலிங்க தேவரை தாத்தான் கொண்டாடுற உரிமை யாருக்குமே கிடையாது. நீ என்ன பண்றீங்க? அந்த ரெண்டே நாள் தான் இமானுவேல் immanuel சேகரனை பத்தி யார் பேசினா அந்த ரெண்டு நாள் தான். ஒண்ணு அந்த பீஸ் கான்பரன்ஸ்ல உட்காந்தாரு, கால் மேல கால் போட்டாரு, வச்சாருன்றீங்க, வெட்டி கட்டப்பட்டது ரெண்டு நாள், ரெண்டே ரெண்டு நாள். இதை தாண்டி அன்னைக்கு seeman சொல்றாரு, ராணுவத்திலிருந்து எங்க ஐயா வராரு. இவ்வளவு வரலாறு பேசுற seeman ராணுவத்திலிருந்து தான் immanuel வந்தாருன்ற வரலாறு கொடுத்துட்டோம். மற்ற எல்லா வரலாறும் நாங்க ஒத்துக்கிறோம் உண்மையில. ராணுவத்திலிருந்து immanuel வந்ததுக்கு வரலாறு கொடுக்க முடியுமா seeman? பொய் பொய்களை பேசி, பொய் பிரச்சாரங்களை பேசி இரு சமூகத்துக்குள்ள அந்த பகுதிகளை எப்பயுமே ஒரு கலவரமாகவே வச்சு immanuel Sekaran என்று அழைக்கப்படுகிறது தற்போது immanuel தான் அவர் பேரு. இது வரைக்கும் அந்த பீஸ் கான்பரன்ஸ் ஒரு நாளை தவிர்த்து, ரெண்டு நாள் கழிச்சு வெட்டி கொல்லப்பட்ட நாளை தவிர்த்து immanuel சேகரனோட வரலாறு யாராவது பேச முடியுமா? யாருக்காவது தெரியுமா? seeman வேகமா சொல்றாரு, எங்க தாத்தா முத்துராமலிங்க தாத்தா முத்துராமலிங்க தேவரை சொல்றதே தப்பு. முத்துராமலிங்க தேவர் வந்து மக்கள் சொத்து, அவரை தலைவரா வணங்கலாம், இல்ல அவரை தெய்வமா நினைக்கலாம். தாத்தான்னு சொல்றதுக்கு seeman செருப்பை கட்டி அடிக்கணும். முத்துராமலிங்க தேவரை தாத்தான் கொண்டாடுற உரிமை யாருக்குமே கிடையாது. நீ என்ன பண்றீங்க? அந்த ரெண்டே நாள் தான் இமானுவேல் immanuel சேகரனை பத்தி யார் பேசினா அந்த ரெண்டு நாள் தான். ஒண்ணு அந்த பீஸ் கான்பரன்ஸ்ல உட்காந்தாரு, கால் மேல கால் போட்டாரு, வச்சாருன்றீங்க, வெட்டி கட்டப்பட்டது ரெண்டு நாள், ரெண்டே ரெண்டு நாள். இதை தாண்டி அன்னைக்கு seeman சொல்றாரு, ராணுவத்திலிருந்து எங்க ஐயா வராரு. இவ்வளவு வரலாறு பேசுற seeman ராணுவத்திலிருந்து தான் immanuel வந்தாருன்ற வரலாறு கொடுத்துட்டோம். மற்ற எல்லா வரலாறும் நாங்க ஒத்துக்கிறோம் உண்மையில. ராணுவத்திலிருந்து immanuel வந்ததுக்கு வரலாறு கொடுக்க முடியுமா seeman? பொய் பொய்களை பேசி, பொய் பிரச்சாரங்களை பேசி இரு சமூகத்துக்குள்ள அந்த பகுதிகளை எப்பயுமே ஒரு கலவரமாகவே வச்சுக்க பாக்குறீங்க.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.